அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பூஜை அறையில் கட்டாயம் இந்த ஒரு பொருளை வைத்து பாருங்கள், செல்வம் தடையில்லாமல் சேரும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன ஒரு பொருளை நம்ம பூஜை அறையில் வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது பூஜை அறை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஒரு வீட்டில் ஒரு சின்ன பிள்ளையார் படம் இருந்தால் கூட அதை தனியாக ஒரு செல்ஃபில் வச்சு அதற்கு நாம் முறையாக வழிபாடுகள் செய்யணும். பூஜை அறை அப்படிங்கிறது ரொம்ப சுத்தமாக இருக்கணும். ஃபஸ்ட்டு அதுதாங்க ரொம்ப முக்கியம். நிறைய பேர் இன்னமுமே என்ன பண்ணுறாங்கன்னா, கோவிலுக்கு போகிறாங்க, அங்கே கொடுக்கக்கூடிய எலுமிச்சம்பழம், பூவு, திருநீர் எல்லாம் கொண்டு வந்து போட்டுருது. அது காஞ்சு போய் அது வந்து அப்படியே இருக்கும் பூஜை அறையில். அப்படியெல்லாம் வச்சிருக்கவே கூடாது. நீங்கள் கோவிலில் கொடுத்த எலுமிச்சம்பழம் பூஜை அறையில் வைக்கிறீங்க அப்படின்னா அது கொஞ்சம் காஞ்சு போன மாதிரி ஆகும் இல்லைங்களா? அப்போவே நீங்கள் அதை வந்து ரிமூவ் பண்ணிடணும். அதே மாதிரி காஞ்ச பூக்களை நீங்கள் பூஜை அறையில் வைக்கக்கூடாது. அது வந்து உங்களுக்கு மேலும் மேலும் கஷ்டத்தை தான் கொடுக்கும். அதனால் இந்த மாதிரியான தவறுகளை பூஜை அறையில் கட்டாயம் செய்யாதீங்க. நீங்கள் சுவாமி படங்களுக்கு வைக்கக்கூடிய பூக்களையே மறுநாள் அதை அப்படியே எடுத்துடுங்க. ஃபுல்லாக அதை காஞ்சு சருகாகி அதே கீழே விழுகிற நிலமை வந்தால் கூட அதை எடுத்து போடாமல் அப்படியே வச்சுருப்பீங்க. அந்த மாதிரி வச்சுருக்கிறவங்க தயவு செஞ்சு இனிமேல் அப்படி பண்ணாதீங்க. உடனே அதை ரிமூவ் பண்ணிடுங்க. அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, எந்த கோயிலுக்கு போனாலும் சின்னதாக ஒரு சுவாமி படத்தை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வச்சுருவாங்க. அது நிறைய சாமி படமாக சேர்ந்து வீட்டில் வந்து அவ்வளோ சுவாமி படங்கள் இருக்கும். அப்படியும் நீங்கள் வைக்கக்கூடாது. 4 படமாக இருந்தாலும் அதை முறையாக பாவித்து முறையாக நாம் வழிபாடுகளை செய்யணும். நிறைய சுவாமி படங்கள் கிடைக்கிது. இந்த கோயிலுக்கு போனால் ஒரு சாமி படத்தை வாங்கலாம், அந்த கோயிலுக்கு போனால் ஒரு சாமி படத்தை வாங்கி வீட்டில் வச்சா நல்லதுன்னு சொல்கிறாங்க, அவங்க வந்து இந்த சுவாமி படத்தை வச்சு வழிபாடு செஞ்சால் நல்லதுன்னு சொல்கிறாங்கன்னு நிறைய சுவாமி படங்களை முதல்ல பூஜை அறையில் வைக்காதீங்க. சின்னதாக இருந்தாலும் ஒரு 4 படம் இருந்தாலே ரொம்பவே நல்லது. அது சின்னதாக ஒரு செல்ஃபோ இல்லை தனியாகவே பூஜை அறை வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அங்கே வச்சுக்கலாம். நீங்கள் உங்களுடைய வசதிக்கு ஏற்ப பூஜை அறையை வந்து வச்சுக்கோங்க. அதில் வந்து இது பெருசாக தான் வைக்கணும், சின்னதாக தான் வைக்கணும், நாங்கள் சும்மா ஒரு செல்ஃப் மேலே தான் வச்சுருக்குறோம், ஆனால் அது அப்படி வைக்கலாமா? தாராளமாக வைக்கலாம். அதற்கு தனியாக நம்ம ஒரு இடத்த ஒதுக்கி அந்த சுவாமி படங்களை வைக்கணும். தினமும் காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் ஒன்று ஏற்றி வச்சு நாம் காலையில் முக்கியமாக 5 விஷயங்களை செஞ்சே ஆகணும். என்னென்னா, குளித்து முடிச்சுட்டு வந்த உடனே பூஜை அறையில் தீபம் ஏற்றணும். நல்ல வீடு முழுவதும் சாம்பிராணி தூபம் போட வேண்டும். நல்ல தூய்மையான மலர்களை, நல்ல வாசனை நிறைந்த மலர்களை நீங்கள் வைக்கணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியம் ஏதாவது ஒன்று வச்சுருங்க. வீடு பூரா சாம்பிராணி தூபம் போடுங்க. இந்த 5 விஷயங்களை தினம்தோறும் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்துமே நீங்கும். இப்படிப்பட்ட பூஜை அறையில் நம்ம வாழ்க்கையில் செல்வம் சேர வேண்டும், பணப்புழக்கங்கள் அதிகரிக்க வேண்டும், காசு பணம் சேர வேண்டும் அப்படிங்கிறவங்க இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை நீங்கள் பூஜை அறையில் வைங்க. அப்படி என்ன பொருளை நம்ம பூஜை அறையில் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மண் கலயம் எடுத்துக்கோங்க. மண் பவுலு, மண் பானை அப்படின்னு சின்னதாக இருந்தால் போதும். ரொம்ப பெருசாக இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இது முழுவதும் நல்ல மஞ்சள், சந்தனம், ஜவ்வாது இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அதில் பூசிக்கோங்க. உள்ளே வெளியே அந்த மண்பானை ஃபுல்லாக பூசிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா சில்லறை நாணயங்கள், இதில் முழுமையாக 5 ரூபாய் நாணயங்கள் இருந்தால் ரொம்ப நல்லது. அப்படி இல்லைங்கிறவங்க உங்களுக்கு எந்த நாணயங்கள் கிடைக்கிது, 1 ரூபாய், 2 ரூபாய், 5 ரூபாய், 10 ரூபாய், 20 ரூபாய் நாணயம் கூட இப்போ வந்துருச்சு. உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை அந்த பானை ஃபுல்லாக நிரப்பி வச்சுருங்க. வச்சுட்டு அதை வந்து என்ன பண்ணுங்கன்னா உங்கள் பூஜை அறையில் வச்சுருங்க. இதை வளர்பிறை வெள்ளிக்கிழமையில் நீங்கள் செய்யணும். நாளைய தினம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெள்ளிக்கிழமை வருது. சுக்கிரஹோரை நேரத்தில் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை செஞ்சு வச்சுருங்க. இதை திரும்ப திரும்ப தினமும் வந்து மாற்றணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாது. மாதத்திற்கு ஒரு முறை வளர்பிறை வெள்ளிக்கிழமையில் அந்த பானையை கழுவி சுத்தம் பண்ணிட்டு அந்த நாணயத்தையுமே நம்ம அப்படியே வச்சுருக்குறோம், தீபம் ஏற்றுறோம், சாம்பிராணி தூபம் காட்டுறோம், அது வந்து கொஞ்சம் தூசியாக இருக்கும், பிசு பிசுன்னு இருக்கும். அதையெல்லாம் நல்லா கழுவிட்டு நல்லா தொடச்சிட்டு மறுபடியும் அந்த பானையில் கொஞ்சம் ஜவ்வாது, சந்தனம், மஞ்சள் எல்லாம் கலந்து பூசிட்டு இந்த நாணயத்தையும் அதில் வச்சு நீங்கள் பூஜை அறையில் வச்சுருங்க. இப்படி மாதத்திற்கு ஒரு முறை மாற்றினாலே போதும். இது என்ன பண்ணும் அப்படின்னா, இது ஏன் நம்ம அந்த மண் பானையில் வைக்க சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து என்ன பண்ணுன்னா இந்த மண்ணுக்கிட்ட வந்து ஒரு ஈர்ப்பு சக்திகள் இருக்குது. அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா உங்ககிட்ட செல்வச் செழிப்பை ஏற்படுத்தும். அதனால தான் அந்த மண் கலயத்தில் வைக்க சொல்கிறேன். இதில் இதை தவிர்த்து நம்ம வைக்கிறதுனா செம்பு, பித்தளை, வெள்ளியில் இருக்கக்கூடிய பவுலில் நம்ம வைக்கலாம். ஆனால் மண் தான் ரொம்ப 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 சிறந்தது. நீங்கள் வெள்ளி, சில பேர் வெள்ளி கிண்ணத்துல எல்லாம் நாணயத்தை போட்டு வச்சுருப்பாங்க, அதுவுமே ரொம்ப நல்லது தான். ஏன்னா சுக்கிர பகவானுக்குரிய உலோகம் வெள்ளி. அந்த வெள்ளி பவுலில் நாணயங்களை வச்சுருந்தோம் அப்படின்னா நிச்சயம் செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். ஆனால் இது எல்லாராலையும் முடியுமா? எல்லாருக்குமே அந்த வெள்ளி பவுல் வந்து வாங்க முடியுமா அப்படிங்கிறது சந்தேகம். ஒரு சிலர் வந்து வாங்க முடியாத சூழ்நிலைகள்லாம் இருக்கும். இந்த மண் பானை அப்படிங்கிறது விலை கம்மி தான், இது எல்லாராலையும் வாங்கக்கூடியது. அதனால் அதற்கு ஈடான ஒரு பலனை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். அதனால் கட்டாயம் இந்த மண் பானையில் சில்லறை நாணயங்களை போட்டு வைங்க. ஏதாவது கடைக்கு போகிறீங்க அப்படின்னா 1-2 சில்லறை நாணயங்கள் இருக்குதுன்னா அதை சேர்த்து வச்சுருங்க. வெள்ளிக்கிழமையில் சுக்கிரஹோரை நேரத்தில் நான் சொன்னக்கூடிய முறையில் இதை செஞ்சு பாருங்கள். வாழ்க்கையில் எவ்வளவு வறுமையில் இருக்கிறீங்க, எவ்வளவு ஏழ்மை நிலையில் இருக்கிறீங்க அப்படின்னாலும் உங்கள் குடும்பத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டு செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். உழைத்தால்தான் செல்வம் சேரும், பணம் வரும் அப்படிங்கிறத நானுமே ஒத்துக்கிறேங்க. ஆனால் எல்லாருமே உழைக்க தான் செய்கிறோம் இல்லையா? ஆனால் எல்லாருக்குமே உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்குதா? எல்லாராலையும் வாழ்க்கையில் முன்னேற முடியுதா அப்படின்னா அங்கே கொஸ்டின் மார்க்கு தாங்க. அப்போது நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன பரிகாரங்கள், வழிபாடுகள் அனைத்தையுமே அதோடு சேர்த்து நம்ம உழைப்பையும் சேர்க்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீடுகளில் நம்மளுக்கு ஏற்ற செல்வ செழிப்பையும் கண்டிப்பாக கடவுள் கொடுப்பார். இதை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். வெள்ளிக்கிழமை வளர்பிறை வெள்ளிக்கிழமையில் சுக்கிரஹோரை நேரத்தில் இதை செய்யுங்க. இதில் நீங்கள் 3 நேரம் வரும், எந்த நேரத்தில் வேணாலும் செஞ்சுக்கலாம். ஆனால் சுக்கிரஹோரை நேரமாக இருக்கணும், அவ்வளவுதாங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயம் கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.